இண்டிகஸ் அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ம்.
உதயம் தேட்டர் காம்ப்ளெக்ஸுக்கு. எந்த படம் புல்லாகுன்னு பார்த்துட்டே நிற்பாங்க, நின்று கழுகு மாதிரி பார்த்துட்டே நிற்பேன்.
ஆ.
யாரும் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்புறம் நான் அப்போ என்ன செய்வேன்னா, அஜித் படத்தோட நமக்கு கூடணும் அப்படின்னா முதல்ல ஆரம்ப ஸ்டேஜ் அஜித் படத்துக்கு தான் கூடுதலாக இருந்தது. தீனா படத்துக்கு கூட்டம் கூடிக்கிட்டு இருக்கு எனக்கு. ஆனால் ஃபுல்லாகிடும் லேட்டாகி, இது ஃப்ரெண்ட்ஸு லேட்டாகி ஃபுல்லாகும், தீனா முதல்ல ஃபுல்லாகிடும். மனசெல்லாம் கொதிச்சு வீட்டில் போய் கண்ணீர் விட்டு அலற அப்படி இருப்பேன் எனக்கு. ஏன்னா அப்போ வந்து அவர் தான் நமக்கு எல்லாம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ஒவ்வொரு நாளாக போக போக அதை பற்றி இந்த ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டு அது இதுன்னு ஃபுல்லாக கொஞ்சம் பப்ளிசிட்டிலாம் வெளியே வர வர அதை பற்றி ரிவ்யூலாம் வர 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 அடுத்த கட்டங்கள் பார்க்க, அடுத்த வார கட்டங்கள் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் யாருது இங்கே யார் அங்கே கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் 10 டிக்கெட்டை நானே எடுத்து வாங்கிட்டு ஹவுஸ்ஃபுல் போர்டெல்லாம் நானே தூக்கி கொண்டு போட்டுட்டு அப்புறம் தான் வெளியே வருவேன். அப்படி அந்த ஹீரோவை வந்து ஒரு ஹீரோவாக நம்ம லவ் பண்ணணுங்கிறதுல எனக்கு அவ்வளோ ஹீரோனா அவர் மேலே அவர் தான் உயிர். அந்த போர்டு போட்டுட்டு பார்த்த அப்புறம் தான் ஹவுஸ்ஃபுல் போர்டு அப்படி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியோடு திரும்புவேன்.
ஆ. வா.
அது வந்து நான் வந்து அந்த ஹீரோ மேலே நான் வச்சுருக்கேன். அவருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸு எல்லாமே அமைஞ்சாங்க.
சரி, அந்த டைம்ல இப்போ உங்க வீட்லயோ இல்ல சுத்தி இருக்கவங்க கேட்பாங்கல்ல, நீ இவ்ளோ பண்ற விஜய் அவருக்கு, அவர் என்ன பண்ணிட்டாரு உனக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க சார் அப்போ?
இல்லை வீட்டில் வந்து என்னென்னா நம்ம அந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டாங்க.
<laughs> இல்ல சுத்தி இருக்கவங்க சொல்லுவாங்கல்ல, இப்ப இவ்ளோ விசுவாசமா இருக்காரு அப்படி என்ன பண்ணிட்டாரு இவரு?
ஏன்னா நான் வேற கேட்பாங்க, எல்லாரும் கிண்டல் கிண்டல் பண்ணுவாங்க. இன்னைக்கு கூட இதே வார்த்தையை தான் கேட்டார். யார் நம்ம மோகன் நடராஜன் ப்ரொடியூசர்.
ஆ.
இந்த வண்டிக்கெல்லாம் வரும்போது நீ நின்று ஆடிக்கலாம் வருவே அப்படின்னு. நான் ஆடெல்லாம் செய்ய மாட்டேன், அவர் கிண்டல் பண்ணுறாரு, நீ இதில் எல்லாம் வருவா. வீட்டில் வந்து அவங்க சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. நான் எழுதும்போது எனக்கு அவருக்காக எழுதுறது அது, ஏன்னா அவர் வளர நான் அவர் வளரணும்னு நினைக்கும் போது வீட்லேயே அதை என் ஒய்ஃபெல்லாம் எழுதும், நான் எழுதும்போது அவங்களாம் எழுதி தருவாங்க, இதை இப்படி போடுங்க இது போடுங்க.
ம்.
ஏன்னா நாங்களே சொந்தமாக தானே புக்கு நடத்தணும் விஜய் வச்சு.
ஆமா ஆமா ஆமா.
என்ன காலைல செருப்பு இல்லாமல் நடந்துட்டு தெரியுவேன். அங்கே ப்ரெஸ் மீட் இப்போ ஒரு ஒரு அதாவது விவசாயிகளுடன் அந்த பொங்கல் அறுவடை பண்ணுவாங்களே, பொங்கல் இடுவாங்க இல்லையா, அதை வந்து ஒரு திருவள்ளூர் சைடில் ஒரு இடத்துல ஏற்பாடு பண்ணியிருந்தேன்.
ம் ம். சரி.
அப்போ என் செருப்பு அத்துரு எல்லாம் போயிடுச்சு. அப்போ அங்கே அந்த ரோடு போடுறதுக்கு சல்லிகளாக போட்டிருந்தாங்க.
ம்.
ஆனாலும் அந்த சல்லிகள் கிடக்கிற கூட என் கைகளுக்கு தெரியல. அங்கே எங்கே ஓடிட்டு தெரியும் எல்லாம் தினத்தந்தி. அப்போ தினத்தந்தி பத்திரிகைக்காரர் பாரு, ஒரு பிஆர் பாரு, ஒரு செருப்பு இல்லாமல் அந்த கல்லுக்குள்ளே எப்படி அலைஞ்சு கல் காலில் இருந்து சிறு ரத்தமாக வந்துகிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு அது எதுவுமே தெரியல. அந்த பொங்கலை வந்து ஒரு 21 பொங்கலை வச்சு பானையை வச்சு நான் பொங்கல் நடத்தணும் அந்த அந்த கிராமத்தில். அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுது.
சரி சரி.
அப்போ அதெல்லாம் பத்திரிகையெல்லாம் வந்து அவங்க ஷூட் பண்ணி கரெக்டாக நடந்தணுங்கிற அந்த ஒன்று தான் எனக்கு தெரியுது. காலைல செருப்பு இல்லைங்கிற கூட அப்போ அவர் எப்பவுமே அதை சொல்லுவார். தினத்தந்தி கங்காதரன் அவர் பேர். அதை நான் கண்ணு இப்போ இப்படி ஒரு ஒரு பிஆர் என் வாழ்க்கையில் பார்த்து ரத்தம் போகிறது தெரியாமல் உழைப்பை எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுவார்.
ஏன்னா அந்த உழைப்புகள்லாம் இனி ஒரு காலங்களில் நம்ம எந்த ஹீரோக்களுக்கும் யாரும் பண்ணுறதுக்கு வரவும் மாட்டாங்க, பண்ணிடவும் மாட்டாங்க. நம்ம பேசிக்காக ஒரு சவுத் சைட்லேருந்து வந்தனால நம்ம உறுதினா உறுதியோடு இருப்போம். அந்த ஹீரோ அவரை சார்ந்தே தான் என் மனசு சிந்தனையெல்லாம் இருக்கும்.
சார், இப்ப நீங்க ரெண்டு பேரும் வந்து இப்ப இவ்ளோ க்ளோஸா இருக்கீங்க, அவரோட பெரிய ஒரு வெல்விஷரா நீங்க இருக்கீங்க. எப்ப அந்த ஒரு சின்ன ஒரு கேப் ஏற்பட்டிருக்கும்ல, அது மற்றவங்களால ஏற்பட்டிருக்கலாம், இல்ல உங்க ரெண்டு பேருக்குள்ளே கூட அடுத்தடுத்த நிலைக்கு போகும்போது இப்ப உங்களுடைய நீங்க நிறைய பிசினஸும் பண்ணிட்டு இருந்தீங்க, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் நிறைய விநியோகஸ்தர் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க. எப்ப அந்த ஒரு சின்ன ஒரு கேப் ஏற்பட்டுச்சா?
கேப்புங்கிறது இல்லை சார். இப்போ எப்போவுமே இப்போ நல்லபடியான ஒரு பேர் புகழோட எல்லாரும் கூட எல்லாரும் இருந்துட முடியும். இப்போ எல்லாருக்குமே ஒரு யூகம் வரும், திடீர்னு ஒரு சின்ன சின்ன யாராவது போட்டு விட்ருவாங்க, செய்திருவாங்க. எல்லாம் அது இப்போ பிஸ்னஸ்லேயும் உண்டு, அரசியலையும் உண்டு, எல்லா இதுலேயும் உண்டு. அது நடிகருக்கு விதிவிலக்கு. நான் தான் சொன்னேனே, ஒரு பிஆரோ எப்படி பார்த்துக்கிட்டே இருந்து நம்மளை கவுக்க. இப்போ புலிங்கிற ஒரு படம் என்கிட்ட தந்தோன்னா அவங்க அப்பா கொஞ்சம் இந்த நிர்வாகங்களில் கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்கும் போய் என்கிட்ட நிறைய நிர்வாகத்தை தந்தார். ஒரு யாருக்காக ஃபைனான்ஸ் பணம் சம்மந்தப்பட்டு வாங்குறது சரி. அப்போ புலின்னு ஒரு படத்தையும் நமக்கு தந்துட்டார். முக்கியத்துவம் அதிகமாக நான் தான் ப்ரொடியூஸ்.
ப்ரொடியூஸ் நீங்க தான் ப்ரொடியூஸ் பண்றீங்க, அதை
அப்போ அவர் ஹீரோவாக ஒரு பிஆர்ஓ படம் பண்ணுறது அதுதான். அப்போ பக்கத்தில் என் கூட நம்ம கூட வேலை பார்க்குறவங்க ஒரு 10 பேர் இருப்பாங்க இல்லையா, அவன் 10 பேருக்கும் என்ன எப்படி இருக்க மனநிலை, ஐயோ இவரை எல்லாத்தையும் கொண்டு விட்டுருவாரோ, அந்த பொறாமைகள் எப்பவும் தொழிலாளர்களுக்குள்ளே இருக்கும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அவன் முன்னுக்கு வந்தால் அவன் கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணால் அவன் நல்லா வந்தால் அவங்களுக்கு பிடிக்காது. அது கடைசி வரை அவர் படம் ரிலீஸு, புலி படம் ரிலீஸுக்கு முந்தின நாள் வரை எனக்கு நல்ல மார்க்கெட்டிங் பண்ணியிருந்தோம், நல்ல பிஸ்னஸ் தான் அவருடைய மார்க்கெட்டு எல்லாமே பண்ணியிருந்தோம். அந்த இன்கம் டேக்ஸ் ரைடு ஒன்று வந்த உடனே அதை சாதகமாக நமக்கு பிடிக்காதவங்க இருப்பாங்களே கூடல, இவர் இப்படி நம்ம வளர்ச்சி பிடிக்காதவங்க ஒன்றுக்கு ஒன்று அங்கே ஒன்று சொல்லுவாங்க, இங்கே ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அவர் அதை பற்றி எதுவுமே எடுத்துக்கல. அவர் ஒரு பெருசாகவும் எடுத்துக்கல, நானும் அதை பெருசாக எடுத்துக்கல. அவருக்கு தெரியும் நம்ம உழைப்பு என்னங்கிறது. அது காலப்போக்கில் ஒரு சின்ன என்ன ஒரு ஒரு கஷ்டங்கள் வரதானே செய்யும். மனுஷனுக்கு இடைஞ்சல்கள், கஷ்டங்கள், துரோகங்கள், அந்த வலி வரத்தான் செய்யும். அந்த வலியை வந்து ஆமாம் அவர் என்ன செய்வார்னு சொல்லிடணும் ஒரே வார்த்தையில் கூட இருக்கவங்க. அது அப்படியா இருக்குமா இப்படியா இருக்குமா, தோத்துட்டா விட்டுட்டு போயிடுவார், அங்கே மாட்டி விட்டுருவாரு, இப்படி ஏதாவது சொல்லிட்டு ஒரு ஹீரோக்களுக்கு எப்படி இருக்கும்?
ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும் ஆட்டோமேட்டிக்கா.
ஆமாம், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பணம் தேடி வந்தால் என்ன பண்ணுறது, இல்லை ஒரு படம் ஆவரேஜ் படம். அப்போ இதெல்லாம் ஒரு
ஒரு ப்ரொடியூசர் இப்ப உங்களுக்கு இவ்வளவு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இப்ப புலி வந்து உங்களுக்கு ஒரு கணக்கு போட்டிருப்பீங்களா நீங்க, படம் இந்த மாதிரி இருக்கும், ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் பெருசா உள்ள, ஏன்னா அது அந்த டைம்ல பெரிய பொருட்செலவுல எடுத்த ஒரு படம், நிறைய கிராபிக்ஸ் சீன் இருக்கும், ஸ்ரீதேவி மேம் முதற்கொண்டு பெரிய பெரிய செட்ஸ் எல்லாம் போட்டு சிம்புதேவன் வச்சு எடுத்தீங்க.
ஆமாம்
ஸோ அப்போ நீங்க போட்ட கணக்கு எப்படி இருந்துச்சு, அதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு?
அதுதான் சார் விதிங்கிறது சார். விதின்னு ஒன்று இருக்குல்ல சார். நம்ம வந்து ஒரு நல்ல விதமாக இது மூலமாக பெரிய அளவில் நமக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, வியாபாரத்துலையும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, தொழிலையும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, டைரக்ஷனும் பண்ணியிருக்கேன், எல்லாமே தெரிஞ்ச ஒரு தெரிஞ்சு நேர்மையும் நம்ம அவ்வளோ நேர்மையாக பயணப்பட்டிருக்கோம்.
ம்
டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டலாம் அவ்வளோ ஒரு செல்லப்பிள்ளைம்பாங்க என்ன, அவ்வளோ சரியாக இருப்பார், ஆனஸ்ட்டாக இருப்பார்.
ம்
நமக்கு இந்த புலி மூலமாக பெரிய ஒரு அடுத்த ப்ரொமோஷன் தந்துட்டார், அடுத்தால வந்துருங்கும் போது அது விதி விளையாடம்பாங்க. இந்த டைம்லேயே வரணும், இந்த டைம்லேயே சிம்புதேவன் இப்படி ஒரு சொதப்பல் படத்தை எடுக்கணும், கேட்குறேன், இவ்வளவு என்ன வேணாலும் செலவு பண்ணுங்க சார், ஃபைட்டெல்லாம் பயங்கரமாக எடுங்க சார், என்ன வேணாலும் ஃபாரின் ஃபைட் மாஸ்டர்லாம் ஃபாரின் எல்லா ஐடியாக்கெல்லாம் கொடுக்குறோம். சில விதிகள் வேறு மாதிரி நம்மளை இங்கே ஒன்று நம்ம பயணப்படுறது ஒன்று, விதியின் வசத்தில் வேறு விதத்தில் பயணப்படுறது பிரிஞ்சு போயிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வர விஷயம்.
ஓகே. உங்களுக்கு அவுட் பார்க்கலையா நீங்க? ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு அவுட் பார்த்திருப்பீங்களா?
என்ன பண்ண முடியும்?
அப்பயும் உங்களால ஓரளவுக்கு கணிக்க முடிஞ்சது.
ஆமாம், நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, படத்தை பார்த்தேன். ஆனால் அவ்வளோ பெரிய பிஸ்னஸ்ஸு யார்கிட்ட சொல்ல முடியாது.
அது பெரிய ரிலீஸ்ல புலி ரிலீஸ்.
என் வீட்டில் என் ஒய்ஃபுக்கு தெரியும், என் மாடியில் தான் அப்படியே வந்து முழிச்சு இருக்கிறேன். ஏங்க இப்படி இருக்கீங்க? இல்லை எனக்கு ஏதோ தெரியல, ஏதோ தப்பு பண்ண மாதிரி தெரியுது, படத்தில் அவருக்குள்ள விஷயங்கள் இல்லாத மாதிரி இருக்குது. படம் நல்ல சில்ட்ரன்ஸுக்கு ஒரு டைப்பில் பண்ணியிருக்காருன்னா விஜய்க்குள்ள படமாங்கிறது எனக்கு தெரியல செல்வி அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல. நாங்கள் ஒரு எடிட்டிங்கிலேருந்து அவர் காட்டலை எங்களுக்கு, ஏதோ ஒரு காரணம் எங்களுக்கு படத்தை நாங்கள் எடிட்டிங்லேருந்து படத்தை பார்த்துட்டோம்.
ம்.
நானும் சிபு சாரும் படம் பார்த்ததுலேருந்து எனக்கு அப்படியே இருக்குது, என்னடா செய்கிறது, ஓடுமா ஓடாத, அந்த குழப்பம் இருக்கும் இல்லையா?
சரி சரி
அந்த நரக வேதனை நமக்கு மட்டும்தான் தெரியும். இந்த நரக வேதனைக்குள்ள இருந்து எல்லாத்துலேயும் பணத்தை வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணலாங்கும்போது இன்கம் டேக்ஸ் ரேட்டு சோதனை எப்படிலாம் வருது பார்த்தீங்களா? ஆனால் இன்றைக்கி நான் நல்லா தான் இருக்கேன், நிம்மதியோடு இருக்கேன். எனக்கு அது 1000 மடங்கு பலத்தை கடவுள் கொடுத்துட்டோம். நான் இன்றைக்கி கலப்பை மக்கள் இயக்கன்ட்டு ஒரு இயக்கத்தை தொடங்கி சர்வீஸ் தான், அவருடைய பாணியில் தான் சர்வீஸ் டோட்டல். கிட்டத்தட்ட 20 ஸ்கூல் இவ்வளோ கலையரங்கம் கட்டுற அளவுக்கு கடவுள் எனக்கு பெரிய ஒரு மாபெரும் சக்தியை தந்தார். நிறைய பிஸ்னஸ் அதில் ரியல் எஸ்டேட் அது இதுன்னு இன்றைக்கும் சினிமாவில் எல்லாரும் என்ன கூப்பிட்றாங்க, டிஸ்ட்ரிபியூஷன் அது இது படம் பண்ணுறதுக்கு. ஆனால் எனக்கு சினிமா கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு கசப்பான அனுபவங்கள் இருந்தது, கொஞ்சம் என்னை வந்து அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அப்படியே வேறு இந்த ரூட்டில் அதுலேயும் நம்ம நல்லா தான் இருக்கும்.
சரி.
ஏன்னா நம்ம நாணயமாக இருக்கும்போது, நம்ம உண்மையாக இருக்கும்போது, உழைக்கும் போது அந்த உழைப்பை ஒருத்தன் தோக்கடிக்க முடியாதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ம். நிச்சயமா நிச்சயமா.
உண்மையான உழைப்பை வேணால் கொஞ்ச நாள் தோக்க, அதாவது சூரியனை வந்து அந்த மேகக்கூட்டங்கள் கொஞ்சம் மறைக்கலாம், கொஞ்சம் நேரம் இருக்கலாம். ஆனால் அந்த முழுமையாக சூரியனை மறைக்க முடியாது. அது விஜய்க்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும்.
ஆமா ஆமா ஆமா. சரி சரி சரி.
விஜய்க்கும் அதே இதெல்லாம் வரும். ஆனால் அவரும் அதில் மீண்டு தான் வந்துடுவார்.
ம்.
இப்போ நமக்கு வந்தது ஒரு பெரிய ஒரு இந்த இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, கஷ்டப்பட்டு இவ்வளோ போராடி வந்திருக்குமே, நமக்கு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற நேரத்தில் இப்படி ஒரு, அதாவது இன்கம் டேக்ஸ் ரேட் வந்தது பரவாயில்ல, படமாவது நல்லா எடுத்துருக்கணும்ல ஒரு டைரக்டர்.
ஆமா ஆமா.
அப்போ அந்த இடத்துல எப்படி இருக்கும் மனநிலை நினைச்சு பாருங்க.
அது ஒரு பெரிய அடியா தான் இருந்துச்சு.
அப்போ கூட இருக்கவங்களும் சதி பண்ணும்போது, சதிகாரர்கள் மாதிரி சதி பண்ணும்போது எப்படி இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க.
ஆமா ஆமா.
அதுக்காக நான் யாரையும் குறையும் சொல்லல, ஒன்றும் சொல்லலை. நான் பொறுத்தல சரி, எனக்கு ஒரு கடவுள் ஒரு பலத்தை தந்திருக்கேன். அந்த பலத்தில் நான் இன்னைக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ செய்துட்டேன்.
Okay okay okay.
ஆமாம்
Super sir. இப்போ ஃபர்ஸ்ட் முதல்வன் வந்து ரஜினி சாருக்காக எடுத்த ஒரு படம். அது விஜய் சார் கையிலயும் வந்துச்சு. அவர் பண்ண விருப்பம் இல்லையோ இல்ல வேண்டான்னு சொல்லிட்டாரு கேள்விப்பட்டேன். அது உண்மை. அந்த டைம்ல நீங்க ரொம்ப நெருக்கமா இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், அது வந்து வந்தது உண்மை சார். முதல்ல விஜய்க்காக தான் அந்த ஸ்கிரிப்டை அவர் பண்ணது முதல்ல அது எனக்கு தெரியும்.
ம். முதல்வன்.
அவங்க சங்கர் சார் அசிஸ்டன்ட் எல்லாருமே சொல்லி அது அது பேச்சுவார்த்தைகளில் வந்தது.
சரி
கிட்டத்தட்ட முடிவாகும் போது ஒரு சின்ன அது என்ன எதுன்னு என்னால் இப்போ சொல்ல தெரியல சார், என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்லவும் கூடாது.
சரி.
ஏதோ ஒரு காரணத்தினால அது டக்குனு விஜய் அதை பண்ணியிருப்பாருன்னா வேற ஒரு லெவலில் ஒரு பொலிட்டிக்கலுக்கு அவருக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அந்த விஜய்க்குன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
அந்த டைம்ல ஒரு பெரிய
அது ஒரு வேற ஒரு மாதிரி ஒரு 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 நாள் முதல்வர் அது இதுன்ட்டு ஒரு பெரிய ஒரு இது ஒரு சின்ன விஷயங்களில் அது அது மிஸ் ஆகுனது ரெண்டு பேருக்குமே. Vijay பண்ணியிருந்தா இன்னும் நல்லா பெருசாக வந்துருக்கும்.
ஆமா. Okay okay. So ஒரு
ஆனால் அர்ஜுன் அதுக்கு நல்ல ஒரு பொருத்தமாக தான் பண்ணார்.
ஆமா ஆமா.
ஆக்சுவலி அது விஜயுடைய படம் தான்.
Okay okay right sir. So அதே போல இப்ப 50வது பிறந்த நாளை கொண்டாட போறாரு. அதே போல 50வது படம் வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு கனவு படமா இருக்கும். ஸோ அப்ப அந்த சுறா அந்த படம் முடிவு பண்ணும்போது அப்ப நீங்க கூட இருக்கீங்களா?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ எப்படி பிளான் பண்ணிக்கிட்டாங்க அந்த 50வது படம்னும் போது அது இன்னொரு பெரிய ரீச் எடுக்கணும்னு பண்ணாங்களே, அது ஒரு பெரிய சர்க்கிளா இருந்துச்சு.
இல்லை, அது ஒரு ஒரு சின்ன ஒரு தவறுதலான முடிவு தான். அதில் நம்ம அதை உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு நல்ல பிரம்மாண்டமாக பெரிய செலவு பண்ணி ஒரு பெரிய டைரக்டர், பெரிய லெவலில் ஒரு டைரக்டர்கிட்ட தான் வச்சு பண்ணியிருக்கணும்.
முதல்ல ஆனா அது வேற ஒரு படம் பண்ண வேண்டியதா இருந்துச்சோ?
பண்ண வேண்டியது மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஒரு மீனவ கிராமத்தில் உள்ள ஒரு பையன் ஒரு மீனவ சம்மந்தமான படம் எடுக்கலை, இதுவரை வரல, அதுலேயும் ஒரு கமர்ஷியல் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை தானே, அப்படி ஒரு எண்ணத்தில் தான் அந்த படத்தை இது பண்ணாங்க. ஆனால் அது ஒரு தவறுதலான ஒரு இதுதான்.
இப்போ Vijay சாரோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு சுறா ரிலீஸ்க்கு அப்புறமா ஒரு 50வது படம்?
இல்லை, அவருக்கு ஒரு அவர் மனநிலையில் அது கொஞ்சம் எல்லாத்துக்கும் அவர் அந்த படத்தை அவர் முழுமையாக ஏற்றுக்கிட்டு அது பண்ணலை. அவர் பல குழப்பங்களில் தான் பண்ணார்.
ஓ சரி சரி.
அவர் ஒரு தெளிவான முடிவில் வந்து பண்ண படம் கிடையாது அது. சரி, எல்லாரும் சொல்கிறாங்க செய்கிறாங்க. இப்போ சங்கிலி முருகன் சார் ப்ரொடியூசரு அவங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்க ஒரு கணக்கில் சொல்லும்போது அவங்க மேலே ஒரு நம்பிக்கையில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நினச்சி ஒரு கணக்கில் அதை ஒத்துக்கிட்டாரு. ஆனால் 50வது படம் நாங்களாம் ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும், பெரிய அளவில் இருக்கணும், ஒரு ஸ்டார் காஸ்ட்டில் அதில் இதெல்லாம் இருக்கணும்னு நாங்களும் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது நம்ம நினச்சபடி அது அந்த படம் அமையலைங்கிறது தான் உண்மை. அது யாரையும் குறை சொல்ல முடியாது இல்லையா, இவர் அவர் அப்படின்ட்டு.
ஸோ அப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ முதல்ல ஒரு அரசியல் படத்துல வந்து நடிக்கிறதுக்கு சில விஷயங்கள் தள்ளி போச்சு. இப்போ ஒரு நேரடி அரசியல்லே இறங்கிட்டாரு, ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நீங்க எப்படி நீங்க நினைச்சு பாத்தீங்களா? நீங்க அதை பார்த்த ஒரு சின்ன பையனான்ற Vijay, ஒரு ரசிகன் விஷ்ணு பண்ணும்போது பண்ண ஒரு Vijay ஒரு தனி ஒரு கட்சியை ஆரம்பிப்பார்லாம் நீங்க நினைச்சு பார்த்துருப்பீங்களா?
ம். அவர் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக தான் நம்மளே ஒர்க் பண்ணோம். அவர் அடுத்த கட்டம் அதான் அவர் வரணுங்கிறதுக்காக தான்.
ஓகே.
8வது வள்ளலையும் நான் தைரியமாக போடுறேன். என்கிட்ட கேட்டாங்க எல்லாரும், நான் Vijay ரசிகர்கள் 8வது வள்ளல் Vijay அப்படின்ட்டு. அப்போ நிறைய சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்புறம் சொன்னால், ஆமாம் அவர் 8வது வள்ளல் தான் அவங்க, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். ஒரு குரூப்பு எம்ஜிஆரை சார்ந்த ரசிகர்கள் கொஞ்சம் பேர் கேட்டாங்க. எப்பா அவர் முடிச்சுட்டு போயிட்டார், 8வது வள்ளல் எம்ஜிஆர் வந்து அவரையும் சொல்லலாம். இப்போ Vijay செய்துட்டு இருக்க கரண்ட்டில் அவர் செய்துட்டு இருக்காரு, அதை நான் எழுதியிருக்கேன். எனக்கு அவர் 8வது வள்ளல் போல தொடர்ந்து எழுதியிருக்கேன். அது வேற ஏதாவது பப்ளிக்காட்ட யாருமே எதுவும் கேட்கலையே. அப்போ வந்து அவர் வந்து அடுத்த 8வது இடத்துக்கு போகணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். 8வது இடத்துக்கு அவர் போகணும், பொலிட்டிக்கலில் பெரிய ஆளாக வரணும். ஏன்னா அந்த அடித்தடை ஃபவுண்டேஷனில் தான் நம்ம எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சார். அந்த கட்சி கொடி அந்த டைம்லயே வந்து கட்சி கொடி நம்ம அந்த ரசிகர் நற்பணி மன்றம் வந்து மக்கள் இயக்கமா அந்த ஒரு கொடி அந்த டைம்ல நீங்க பண்ணது இல்லை சார் அதெல்லாம்?
ஆமாம் ஆமாம், நம்ம தான் இருந்த முதல்ல அதில் கூடலாம் இருந்து எல்லாம் பண்ணோம். அதான் சார், சூழல்களும் எப்பவும் காலங்கள் எதை எதை அப்சர்வ் பண்ணணும், எதை வெளித்தள்ளும், எதை உள்ளே கொட்டணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது சார். அது வந்து விஜயுடைய வாழ்க்கையில் அப் அண்ட் டவுன் எல்லாமே பார்த்து கூட இருந்து வந்ததுனால எனக்கு அது தெரியும். அவர் அரசியலில் வரணுங்கிறது அவருக்கும் எண்ணங்கள் இருந்தது.
ம்.
அது எப்பவுமே ஒரு அரசியலில் வரணுங்கிறது, பப்ளிக் சர்வீஸ் பண்ணுங்கிற எண்ணம் அவருக்குள்ளே இருந்தது தான். அது இப்போ இந்த மாதிரி கட்டத்தில் இப்போ கரெக்டாக உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் நானாக பொது தளத்திலே இதை சொல்கிறேன், கலைஞர் ஒரு சாதுரியவாதி அரசியலில். எதிரியும் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிடுவார், துரோகிகளையும் உள்ளே வச்சுக்கிடுவார்.
ஆமா, ஆமா.
துரோகிகளெல்லாம் சொல்லி கவனமாக இருக்கணும், அப்படி பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, எல்லாத்தையும் உள்ளே இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா துரோகி இருப்பான், எதிரி இருப்பான், நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு அப்படி அழகாக ஒரு கட்டுமரத்துக்குள்ளே அவ்வளோத்தையும் ஒன்றா வச்சு அழகாக கடலுக்குள்ளே அழகாக பயணப்படுவார். அந்த இது அரசியலுக்கு வந்த பிறகு வேறு வழி கிடையாது. எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அதுக்கு இது நாம் கண்டிப்பாக அவருடைய மனபலம், வலிமை எல்லா இதுலேயும் அவர் அதை அதுக்குள்ளே அதை கொண்டு வந்து செய்வார், செய்யக்குள்ள அந்த இதையும் செய்வார்னு நான் விரும்புகிறேன், ஆசைப்படுறேன்.
சரி, சரி. ஸோ இப்பயும் விஜய் சார் கூட பேசுறீங்க, ரெகுலரா பேசுறீங்களா? என்ன ஸோ உங்களுக்குள்ள இருக்க அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும், அதாவது விஜய் வீட்டுக்கும் நான் எனக்கும் எந்த இதுவும் கிடையாது. இப்போவும் அவங்க அப்பா வீட்டில் சாப்பிட போவோம், அங்கே போவோம், கூப்பிடுவார், திடீர் எல்லா விஷயத்தையும் கேட்பார், அவங்க எப்படி இருப்பாங்க செய்வாங்க. இது அதான் சொல்கிறோம் இல்லையா, எந்த இடத்துலையும் ஒரு சின்ன சின்ன விலகல் இருக்கும், கூடுதல் இருக்கும், கூடல் இருக்கும், அது எல்லா இடத்துலையும் இருக்குது.
ஆமா.
நம்ம வந்து கண்டிப்பாக அரசியலுடைய அவர் களத்தில் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக அவர் கூட இருந்து நான் பயணப்படுவேன், அதில் வேலை பார்ப்பேன், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
சூப்பர். Okay, okay.
இப்போ எனக்கு என்னென்னா, இந்த கலப்பை மக்கள் இயக்கம்ங்கிறது ஒரு சின்ன குழந்தை, ஒரு தென் மாவட்டங்களில் அந்த குழந்தைய வந்து நல்ல விதமாக நல்லா சர்வீஸ் பண்ணி ஸ்கூல் கட்டி கொடுக்குறது, பிள்ளைகளை படிக்க வைக்கிறது.
ம். ரொம்ப ரீசெண்டா நீங்க நிறைய பேருக்கு லேப்டாப் கொடுத்துருக்கீங்க, ஸ்கூட்டி கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், இது நீங்கள் பார்த்துருக்கீங்க சொல்கிறீங்க இல்லையா, அதான் இந்த மாதிரி இப்போ ஒரு 150 பேர்த்துக்கு இல்லை ஐபேடு, ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்தேன். அதை ஃபஸ்ட்டு செகண்ட் ஏதோ ஒரு மணி எதையோ சும்மா கொடுத்துட்டு போகக்கூடாதுன்ட்டு நிறைய வலியை சந்தித்து இந்த கலப்பை மக்களுக்கும் ஒரு கண்ணியமான ஒரு இயக்கமாக, அந்த மாவட்டத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச இயக்கமாக அதை நான் என்னால் முடிஞ்சது.
ம்.
நம்ம அவ்வளோதான் செய்ய முடியும். ஒரு பெரிய பெரிய ஒரு ஆளுமை கட்சி அரசியல்வாதிகளுடைய வாரிசோ இல்லை பெரிய அவங்களுடைய பிரபலத்துடைய பிள்ளையோ கிடையாது. நம்ம விஜய் கூட இருந்தோம், அவர் தான் பிரபலம். ஆனால் நான் இதை ஒரு அமைதியான முறையில் யாருக்கும் எந்த தொல்லையும் இல்லாமல் நான் அந்த கலப்பை மக்கள் இயக்கம் சார்பாக அதை செய்துட்ருக்கேன். காலங்கள் வரும்போது கண்டிப்பாக அவருடைய விஜயுடைய கொள்கையை எடுத்துட்டு நம்ம கண்டிப்பாக விஜய் கூட இருந்து அதெல்லாம் பண்ணுவோம். இப்போ இந்த இயக்கம் வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த குழந்தை என்ன சொல்கிறோம், இந்த குழந்தை என்ன கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வளர்த்து கொண்டு வர இடத்துல இருக்கிறேன்.
ம். ம்.
அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். அது சாதாரண விஷயம் கிடையாது.
Super, super.
கடந்த 8 ஆண்டுகளாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயிரை வளர்க்குறதுக்காக அப்படி கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
ஆமா, ஆமா.
ஒரு கட்டத்துக்கு பிறகு இப்போ விஜய் சார் வந்து கண்டிப்பாக அந்த சூழ்நிலைகள்லாம் இன்னும் தாண்டி வர வேண்டியிருக்கு. இன்னும் அதுக்கு முழுமையான இதெல்லாம் இல்லை. இப்போ தான் ஆரம்பித்து அடுத்த கட்டம் போயிட்டு இருக்கு. நம்ம கண்டிப்பாக வருவோம் அதில்.
ஸோ இன்னைக்கு இப்போ 50வது பிறந்த நாள் கொண்டாட போறார் விஜய் அவர்கள். ஸோ இன்னைக்கு அவர் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் அந்தஸ்துல இருக்காருன்னா அதுல பெரிய ஒரு பங்கு வந்து உங்களுக்கு திரு PT Selvakumar அவர்களுக்கும் இருக்கு.
ஆமாம். ம்
ஸோ எப்படி இப்போ அவரை பத்தின ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதுனா அது உங்களுக்குன்னு ஒரு தனி சாப்டரே போடலாம். ஸோ அந்த அளவுக்கு நீங்க அவருடைய இந்த வளர்ச்சியில ஒரு பெரிய துணையா இருந்திருக்கீங்க.
ம் இல்லை, நான் பிஆர்ஓ இருக்கும்போது நான் என்ன செய்வேன்னா, சார் என்னென்னா அதுக்கு எளிமையாக்கிறதுக்கு அவருக்கு சொல்கிறதுக்கு அவங்க தந்தையார் ஒரு பெரிய ஒரு இதுவாக இருந்தார், அவங்க அம்மா இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க.
எந்த ஒரு அவருடைய பிறந்த நாள்லாம் அவ்வளோத்தையும் கூப்பிட்டுருவோம். கூப்பிட்டு வச்சு ஒரு பிரியாணி சாப்பாடுலாம் கொடுத்து அவங்கள சந்தோஷமாக அவங்கள அனுப்பிச்சி வைப்போம்.
ம், ம்.
ஒரு நல்ல வெறி வெறி வெற்றி விழான்னா வெற்றி விழா படங்களுக்கு அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி இப்படி பெரிய வெற்றிக்கு அவங்க கூட எல்லாம் சந்தோஷம் மகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிடுவோம்.
ம், ம்.
எல்லாருக்கிட்டையும் ஃபோன் அடித்து பேச வைப்போம், செய்வோம், வர வைப்போம்.
ம்.
ஒரு தீபாவளினா எல்லாத்தையும் கூப்பிடுவோம். இது ஒரு நல்ல நடைமுறைகளாக இருந்தாலும் இப்போ யாருமே இவர் மட்டும் இல்லை, பெரிய பொதுவாகவே பெரிய ஹீரோக்களை யாரோ ஒரு ஒரு தங்களை தங்களே ஒரு அது ஒரு வேலி போட்டு வச்ச மாதிரி ஒரு சின்ன ஒரு அவங்கள சந்திக்கிறது செய்கிறதுலாம் ஒரு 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 பெரிய இடைவெளி இருக்குது.
ஆமா.
விஜய்க்கு நாங்கள் அதை வைக்கல.
ம்.
நான் 2000 கிட்டத்தட்ட நம்ம வேணா 2014 15 வரை நம்ம இருந்து தானே எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
அந்த டைம்ல பார்க்கும்போது விஜய் சார் நிறைய இன்டர்வியூஸ், ஏகப்பட்ட இன்டர்வியூஸ் நம்ம பார்க்க முடியும்.
ஆமாம். ம் இன்டர்வியூ.
திருப்பாச்சி டைம்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க.
ஆமாம்.
ஆனா இப்ப பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் பீஸ்ட் டைம்ல நெல்சன் அவர்கள் தான் இன்டர்வியூ. அதுவே வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் விஜய் சார் வந்துட்டாரு.
ம் ம் ம்
ஸோ அவர் அந்த அதிகமா வெளியில பேசுறதே பாத்தீங்கன்னா அவரோட ஆடியோ லான்ச்ல பேசக்கூடிய அந்த ஒரு பேச்சு மட்டும்தான் வெளியில பார்க்க முடியுது.
ம்
ஸோ அவர் பெருசா மீடியா சந்திக்கிறது அது எல்லாமே குறைச்சிக்கிட்டாரா நாள் போக்குல?
ம். இல்லை, ஒரு ஒரு காலப்போக்கில் எது ஏதாவது சொன்னால் தப்பாயிடுமோ, அதாவது நிறைய நல்லா பேசிகிட்டு இருந்தார். ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள்ட்ட சொல்கிற வார்த்தைகள் மாற்றி ஏதாவது வந்துருமோ, நாளைக்கு இது ஆகிடுமோ, ஒரு ஒரு பய உணர்வு தான். ஒரு ஏதாவது தவறுதலாக வந்துருமா செய்திருமா. ஆனால் அது கூட இருக்கக்கூடாது. எதுனாலும் வெளிப்படையாக இருக்கவங்களுக்கு பேசுகிறது நல்ல தப்புகள்லாம் கிடையாது. இனி அரசியலுக்கு வந்த பிறகு நிறைய பேசுவார்னு நான் எதிர்பார்க்குறேன்.
<laughs> ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஆமாம்
ஸோ இந்த 50வது பிறந்த நாள்ல உங்களுடைய வாழ்த்துக்களும் எங்களோட சேர்ந்து விஜய் சாருக்கு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த நேரத்துக்கு.
ஆமாம், கண்டிப்பாக விஜய் அவர்கள் வந்து ஒரு மனதளவில் ஒரு மென்மையானவர். அவருக்குள்ளே யாரும் அழிஞ்சு போகணும், கெட்ட கஷ்டப்படணும்னு என்றைக்குமே நினைக்காத ஒரு நல்ல ஆத்மா. அவர் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா அவர் ஒரு கடவுள், அதான் சொன்னாங்க, கடவுளுடைய ஒரு செல்லப்பிள்ளை. அந்த செல்ல குழந்தை வந்து இன்னும் வந்து பல அடி தூரம் ஓடிட்டு இருக்கார். ஜம்ப் பண்ணி முதல்ல நல்லா ஓடினார், அப்புறம் ஜம்ப் பண்ணி ஓடினார். இப்போ ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு அவர் அரசியலையும் ஒரு ஆகாய தூதன் மாதிரி மேலே உச்ச இடத்தை அவர் அடையணும். அவரால் நிறைய மக்கள் நல்ல நலன்கள், அரசியலும் சரி மக்களும் சரி எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுதல். அவருக்கு இந்த பிறந்தநாள் பரிசாக நான் அதை தான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன்.
Super super sir, all time fantastic. So தொடர்ந்து உங்களுடைய சினிமா பணியும் சரி மக்கள் பணியும் சரி ரொம்ப நல்லபடியா நடக்கணும்னு கலாட்டா சார்பாக வாழ்த்துக்களும்.
ம்.
உங்க நேரத்துக்கு மிகப்பெரிய நன்றிகள் சார். Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களுக்கும் உங்கள் நேயர்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
இண்டிகஸ் அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Sunland சமைச்சா சக்தி தானா வரும்.